காசிப நாட்டு மக்கள் அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. தங்களுடைய வீடுகள், தெருக்கள் எல்லாம் சுத்தம் பண்ணி அலங்கரிச்சு அவருடைய வருகைக்காக காத்திருந்தாங்க. யாருடைய வருகைக்காகன்னு கேக்குறீங்களா? அந்த நாட்டினுடைய அரசர் காசிராஜனுடைய வருகைக்காக. காசிராஜன் ரொம்ப நல்ல அரசரா இருந்தார். அவருக்கு ஒரு வாடிக்கை இருந்தது. ஒவ்வொரு வருடமும் ஒரு குறிப்பிட்ட நாள்ல அவர் நகர்வலம் வருவார். அந்த நாள் மக்களுடைய குறை நிறைகள் எல்லாம் நேரடியா அவர் கேட்டு தெரிஞ்சுக்குவார். தன்னால முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் செய்வார். பொன்னாவும் பொருளாவும் பொற்காசுகளாவும் நிலங்களாவும் நிறைய தானங்கள் கொடுப்பார். அதனாலேயே காசிப நாட்டு மக்களுக்கு மன்னர் நகர்வலம் வர இந்த நாள் ஒரு பண்டிகை நாள் மாதிரி ரொம்ப கொண்டாட்டமா இருக்கும். மன்னர் தன்னுடைய நகர்வலத்தை தொடங்கினார். வழியெங்கிலும் மக்கள் கூட்டம் நின்று மன்னருக்கு நல்ல வரவேற்பு கொடுத்தாங்க. சில பேர் தங்களுடைய குறைகளையும் மன்னர்கிட்ட சொன்னாங்க. சில பேர் தங்களுக்கு எந்த குறைகளும் இல்லைன்னு சொல்லி மன்னருடைய ஆட்சி சிறப்பா இருக்குதுன்னு சொல்லி மன்னரை வாழ்த்துனாங்க. எல்லாருக்குமே மன்னர் தான தர்மங்கள் செஞ்சாரு. பொற்காசுகளை அள்ளி கொடுத்தாரு எல்லாருக்கும். மக்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். நகர்வலம் இந்த மாதிரி நடந்துகிட்டே இருந்தது. கொஞ்ச தூரம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட கிராமத்துக்குள்ள நுழைஞ்சாங்க. அந்த கிராமம் எப்படி இருக்கும்னா காட்டு பகுதியாக தான் இருக்கும். வீடுகள் அங்கொன்னும் இங்கொன்னுமா ரொம்ப தூரம் தூரமா இருக்கும். மன்னர் அந்த வழியில போய்கிட்டே இருந்தார். ரொம்ப தூரத்துல ஒரு மரத்தடியின் கீழே ஒரு முதியவர் உட்கார்ந்திருந்தார். அவரை பார்க்கும் போதே வறுமையின் கோலம் தெரிஞ்சது. கிழிந்த ஆடை, பரட்ட தலை, ஒட்டி போன கன்னங்கள், குழி விழுந்த கண்கள், எலும்பும் தோலுமான உடல்வாகு அப்படின்னு பசினியும் பட்டினியுமா வறுமை அப்படி தெரிந்தது அவருடைய முகத்திலேயே. மன்னர் அவர் கிட்ட போனார். ஐயா, என்னங்கய்யா உங்களுக்கு பிரச்சனை? ஏன் இங்க தனியா உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னு கேட்டாரு. முதியவர் தட்டு தடுமாறி எழுந்திருச்சு நின்னு அரசருக்கு வணக்கம் சொன்னார். சொல்லிட்டு தன்னுடைய குறைய சொன்னாரு. ஐயா, நான் விறகு வெட்டுறதுக்காக வந்தேன். எங்க வீட்டுல இருந்து இங்க விறகு வெட்ட வர்றது ரொம்ப தூரமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க எங்க விறகு வெட்டுறதுன்னே தெரியல. எல்லா காடுகளும் மரங்களும் ராஜாவுக்கு சொந்தம்னு சொல்றாங்க. மெய்க்காவலர்கள் என்னை விடுறதே இல்லை. அதையெல்லாம் தாண்டி எங்கேயோ இருக்கிற ஒன்னு ரெண்டு மரங்களை வெட்டி தான் நான் வீட்டுக்கு விறகு எடுத்துக்கிட்டு போறேன். அந்த தேடுறதுலயே நான் ரொம்ப களைச்சு போயிடுறேன். அதனாலதான் உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. மன்னருக்கு அந்த முதியவரை பார்க்கவே ரொம்ப பாவமா இருந்தது. மன்னர் சொன்னாரு, இந்த காடு என்னுடையதுதான், இதை நான் உங்களுக்கு தரேன். நீங்க இந்த காட்டை வச்சு இந்த காட்டுல இருக்கிற மரங்களை வச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழுங்க. இனி விறகு வெட்டுறதுக்காக ரொம்ப தூரம் நடந்து வந்தெல்லாம் நீங்க கஷ்டப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொன்னாரு. முதியவருக்கோ ரொம்ப சந்தோஷம். அரசருக்கு நன்றி சொல்லி கிளம்பினார்.
அரசர் பக்கத்துல அமைச்சர்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்க மன்னரை ரொம்ப ஆச்சரியமாவும் பெருமையாவும் பார்த்தாங்க. எதனால தெரியுமா? ஏன்னா அந்த காடு சந்தன மரக்காடு. அங்க இருந்த மரங்கள் எல்லாம் சந்தன மரங்கள். ஒரு சந்தன மரமே கோடி கணக்குல விலை போகும். அப்போ அந்த காடுல எத்தனை மரங்கள் இருக்கும்? அவ்வளவு விலை உயர்ந்த காட்டையே மன்னர் தானமா கொடுத்துட்டாரே அப்படின்னு அமைச்சர்களுக்கு தங்களுடைய மன்னரை நினைச்சு ரொம்ப பெருமையா இருந்தது. நகர்வலம் நல்லபடியா முடிஞ்சது. ஒரு வருஷமும் ஓடிப்போச்சு. திரும்பவும் நகர்வலம் வர நாள் வந்துச்சு. அரசருக்கு இந்த முதியவருடைய ஞாபகம்தான் வந்தது. நம்ம போன வருஷம் அந்த முதியவருக்கு சந்தன மரக்காட்டை கொடுத்தோமே, இந்த வருஷம் அவர் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும், நல்ல பட்டாடையெல்லாம் உடுத்தி மிடுக்கா இருக்கிறாரான்னு பார்க்கணும் அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு அந்த கிராமத்துக்குள்ள நுழைஞ்சாரு. கொஞ்ச தூரம் போகும்போது அந்த முதியவர் அதே மாதிரி ஒரு மரத்தடியில உட்கார்ந்திருந்தாரு. முதியவருடைய தோற்றத்துல பெருசா எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி ஒரு கிழிந்த ஆடைய போட்டுக்கிட்டு ஏழ்மை நிலையிலேயே தான் இருந்தாரு. இத பார்த்த மன்னருக்கோ ரொம்ப ஆச்சரியம். சந்தன மரக்காட்டையே கொடுத்தோமே, இந்நேரம் அவர் பெரிய பணக்காரரா இருப்பாரு, பட்டாடையெல்லாம் உடுத்தி மிடுக்கா இருப்பாருன்னு பார்த்தா அதே மாதிரி ஏழ்மை கோலத்திலேயே இருக்கிறாரேன்னு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு அந்த முதியவர்கிட்ட போனாரு. அங்க சுத்தி இருக்கிற காட்டை பார்த்தாரு. அந்த காட்டுல மரங்கள் எல்லாமே வெட்டப்பட்டு இருந்தது. மன்னருக்கு ஒண்ணுமே புரியல. முதியவர் மன்னரை பார்த்ததும் எழுந்து வந்தார். வந்து காலில் விழுந்து கும்பிட்டார். ராசா, உங்களால தான் நான் இப்ப நிம்மதியா இருக்கிறேன். இப்ப நான் விறகு வெட்டுறதுக்கெல்லாம் ரொம்ப தூரம்லாம் தேடி போறதே இல்லை. ஒரு வருஷமா நீங்க கொடுத்த காட்டுல இருந்து தான் மரத்தை வெட்டிட்டு போய் நான் வீட்டுல விறகா எரிச்சிட்டு இருக்கேன். ஒரு வருஷமா விறகுக்கு எந்த பஞ்சமும் இல்லாம நீங்க பண்ணிட்டீங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா அப்படின்னு சொன்னாரு. இந்த இடத்துல மன்னருடைய மனநிலை என்னவா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அதிர்ச்சியில அப்படியே உறைஞ்சு போயிட்டார். இதுக்குதான் பெரியவங்க அந்த காலத்திலேயே ஒரு பழமொழி சொல்லி வச்சாங்க, பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. நம்ம தான தர்மங்கள் செய்யறது ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனா அதை யாருக்கு செய்யறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம கொடுக்கிற தானம் எதுவா வேணாலும் இருக்கலாம். செல்வமா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், நகையா இருக்கலாம், கல்வியா இருக்கலாம். எந்த தானத்தை நம்ம கொடுத்தாலும் வாங்குறவங்களுக்கு அதனுடைய மதிப்பு தெரிஞ்சிருக்கணும். அதை எப்படி பயன்படுத்தணும், எங்க பயன்படுத்தணுங்கிற அறிவு அவங்களுக்கு இருக்கணும். அது தெரியாதவங்களுக்கு நம்ம கொடுக்கிற தானம் எந்த பலனுமே இல்லாம போயிடும். நம்ம கொடுக்கிற தானத்துடைய மதிப்பு அறிஞ்சு அதை சரியான முறையில பயன்படுத்துறாங்க இல்லையா, அவங்களுக்கு தானம் செய்யறது தான் மிகவும் சிறந்தது. இல்லைன்னா நம்ம தானம் செஞ்சும் அதுக்குண்டான பலன் இல்லாம போயிடும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னுடைய சேனல் daily motivation Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.